மதுரையில் பறக்கும் படை வாகன சோதனையில் 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள 29.70 கிலோ தங்க நகைகள் பறிமுதல். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், சொல்லுங்க, மதுரை அவனியாபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் மதுரை மாவட்டம் முழுவதும் 60க்கும் மேற்பட்ட பறக்கும் படை மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுவினர் சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மதுரை அவனியாபுரம் அருகே நேற்று மாலை பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்த போது காரில் எடுத்து வரப்பட்ட 29 கிலோ தங்க நகைகளை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். எந்த ஒரு ஆவணங்களின்றி எடுத்து வந்ததனால் அந்த நகைகள் அனைத்தையுமே தற்போது பறிமுதல் செய்து மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவின் உத்தரவின் பேரில் தெற்கு கருவூலத்தில் அந்த நகைகள் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக மதுரையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய சிறிய நகைக்கடைகளுக்காக சப்ளை செய்வதற்காக அந்த நகைகள் எடுத்து வரப்பட்டதாக அந்த எடுத்த நகைக்கடை உரிமை அந்த நகை சப்ளை செய்யக்கூடிய அந்த தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் உரிய ஆவணங்களை விட்டு உங்களுடைய நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தெற்கு கருவூலத்தில் இந்த நகைகள் அனைத்தும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அது எந்த ஒரு ஆவணங்களின்றி எந்த ஒரு பணம் அல்லது நகை எடுத்து வந்தாலும் உடனடியாக பறிமுதல் செய்து அதை கருவூலத்தில் சமர்ப்பிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் 30 பறக்கும் படை, 30 நிலையான கண்காணிப்பு குழு மற்றும் வீடியோ சர்வேலன்ஸ் டீம் என்கிற 81 குழுக்கள் அமைக்கப்பட்டு மதுரை மாவட்டம் முழுவதுமாக சோதனைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 3 பறக்கும் படை, 3 நிலையான கண்காணிப்பு 10 சட்டமன்ற தொகுதிகள் வாயிலாக முழுவதுமாக இந்த சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மதுரையை பொறுத்தளவுக்கு மதுரை, விருதுநகர், தேனி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. ஆகவே அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலும் தீவிரமாக கண்காணிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது மதுரை விமான நிலையம் அருகே இருக்கக்கூடிய அவனியாபுரம் மற்றும் பெருங்குடி சாலையில் தான். ஆகவே அது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி. இருந்த போதிலும் முதற்கட்டமாக நகைக்கடைகளுக்கு எடுத்து வந்திருந்தாலும் கூட உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து அந்த நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தற்போது அந்த நகைகள் தற்போது தெற்கு கருவூல அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நகைக்கடை உரிமையாளர்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்த பின்பு அந்த நகைகள் அனைத்தும் அவரிடமே ஒப்படைக்க முடியும் என தேர்தல் அலுவலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ரம்யா.
மதுரை அருகே உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.